இந்த ஊரில் இறந்தால் மட்டும் மறுபிறப்பே கிடையாது. சிவனே காதில் வந்து நமசிவாய என்று சொல்லி முக்தி தருகிறார். என்ன ஊர் அது? கோயம்புத்தூருக்கு அருகே உள்ளதுதான் பேரூர். இங்கே இருக்கிறதான் பட்டீஸ்வரர் சிவன் கோவில். இரண்டாம் நூற்றாண்டுல கரிகால சோழனால் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருட பழமையான கோவில் தான் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில். கோவிலின் முன்பு பிறவா புலி என்ற புளிய மரம் இருக்கிறது. இதன் விதைகளை எங்கு போட்டாலும் முளைக்காது. அதேபோல் இத்தலத்தை யார் வந்து தரிசித்தாலும் அவர்களுக்கு இனி பிறவியே கிடையாது. இங்கே இறப்பவர்களின் காதில் சிவபெருமான் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்து தன்னடியில் சேர்த்து கொள்வதால் இங்குள்ள மக்கள் இறக்கும் தருவாயில் வலது காது மேலே இருக்கும்படியாக வைப்பர் என்பதும் இப்பகுதியில் உள்ள சாணத்தில் கூட புழுக்கள் உண்டாகாது என்பதும் சிறப்பம்சங்கள். கோவிலுக்கு அருகில் நொய்யல் நதி இருக்கின்றது. இறந்தவர்களின் எலும்புகளை இந்நதியில் போட்டால் சில நாட்களில் அவை வெண்கற்களாக மாறிவிடும் என்பதும் ஐதீகம்.